وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري. يرفع الله الذين آمنوا والذين أوتوا العلم درجات. إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق الله، صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய ஹைர் பரக்கத்துகள் நின்று நிலவட்டுமாக என்று துஆக்கள் செய்து கொண்டு, கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, தொடர்ந்து புகாரி ஷரீஃப் கிதாபினுடைய மன்சில்களை, பாபுகளை பாடங்களாக தினந்தோறும் அதை ஓதி முடித்து இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நிறைவு மஜ்லிஸை நோக்கி இருக்கிறோம். இன்றைக்கு ஓதப்பட்ட புகாரியினுடைய பாபு தௌஹீத், தௌஹீது சம்பந்தப்பட்ட பாடம். அதிலே வரக்கூடிய ஹதீஸ்கள் அத்தனையும் தௌஹீத், தௌஹீது என்றால் என்ன, தௌஹீதை வலியுறுத்தக்கூடிய அல்லாஹ்வுடைய கலாம் குர்ஆன், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா என்று சொல்லப்படுகின்ற ஹதீஸ் வழிமுறைகள். ஒட்டுமொத்த பாபுலையும் வரக்கூடிய கடைசி சாராம்சம் தௌஹீத் என்ற ஏகத்துவம் இந்த உலகத்தில் யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் உலகத்திலே ஜெயம் பெற்றார்கள், கபரினுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற்றார்கள், நாளை மறுமையினுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற்று சுவனத்து செல்கிறார்கள் என்ற ஹதீஸ்கள் நிறைந்து இன்றைய பாபுல இருந்தது.
அப்ப ஒட்டுமொத்த பாபுலையும் தௌஹீத் என்பதை உலகத்தில நிலைநாட்ட வேண்டும் என்பதை அவைகளெல்லாம் வலியுறுத்துகிறது. அப்ப தௌஹீத் என்ற ஏகத்துவத்தை உலகத்திற்கு சொல்லுவது யார்? உலகத்துல பாடம் படித்து கொடுப்பதற்கு ஒரு ஆசிரியர் இருந்தால்தான் கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர் இருப்பார். மாணவரும் தேவை, ஆசிரியரும் தேவை. ரெண்டு பேரும் இருந்தாதான் அதுக்கு பேரு கல்வி. தனியாக அவர் இருந்தால் அது பலனில்லை, மாணவர் மட்டும் தனியாக இருந்தால் அது பிரயோஜனம் இல்லை. ஆசிரியர் பிளஸ் மாணவர் ரெண்டும் சேர்ந்தால் தௌஹீத் நிலைநாட்டப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தௌஹீத் கல்வியின் மூலமாகத்தான் இந்த உம்மத்திற்கு எடுத்து செல்லப்படுகிறதே தவிர வேற ஒன்றும் இல்லை. மாணவர்கள் நிறைந்திருக்கின்ற இந்த மஜ்லிஸ்ல இல்முல் அதபு சம்பந்தமாக மட்டும் சில விஷயத்தை நான் சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். பல ஹதீஸ்கள், பல பயான்கள், பல சம்பவங்கள், பல்வேறு பேச்சாளர்கள் பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாம் நீங்கள் கேட்டிருக்கலாம், கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அது அல்லாஹ்வுடைய பாக்கியம். இப்போ குறிப்பாக மாணவர்கள் இருக்கக்கூடிய இந்த மஜ்லிஸ்ல இன்றைக்கு படிக்கப்பட்ட இந்த தௌஹீத், ஒட்டுமொத்த தௌஹீதையும் உலகத்திற்கு மூலை முடுக்கெல்லாம் எடுத்து போய் சொல்வதற்குண்டான மாபெரும் தகுதி உள்ளவர்கள் ஆலிம்கள். ஆலிம்கள் உலகத்தில இவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலேயும் புகழ்ந்து பேசுகிறான். குர்ஆனுடைய வசனமும் இவர்களை பற்றி சிறப்பாக பல இடங்களில் சொல்லுகிறது. யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். ஈமான் கொண்டு யார் யாரெல்லாம் இந்த உலகத்தில வாழுகிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துகிறார். இரண்டாவது அல்லாஹ் சொன்னான், வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், இல்மு கொடுக்கப்பட்டவர்களை பல அந்தஸ்துகளாக அல்லாஹ் உயர்த்துகிறான். நல்லா புரியணும், ஈமான் அடுத்து இல்ம், இதை தொடர்ந்து தான் மற்ற விஷயங்கள் எல்லாம் பின்னால வரும். அப்ப எப்போ ஈமான் மனிதனுக்குள் வருகிறதோ அந்த ஈமான் சரியாக இருக்கணும்னா இல்ம் இருக்கணும். இல்மு சரியாக இருந்தால்தான் அதற்கு அடுத்து வரக்கூடிய தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு, இன்ன பிற இபாதத் எல்லாம் சரியா இருக்கும். அப்போ இல்மு இருக்க வேண்டும் என்பதை புரிந்த நாம் அந்த இல்மு உடையவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நாம புரிந்து கொள்ளணும். உலகத்துல அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இல்மு இருக்குதே, கல்வி, இது ஒரு நூறு.
அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நூறு. அல்லாஹ் தன்னுடைய பெயரை பற்றி எந்த இடத்துல பேசுகிறானோ குர்ஆனுடைய வசனத்தை கவனிச்சு பார்த்தா தெரியும். அல்லாஹு நூறு சமாவாத்தி வல் அர்த், அல்லாஹ் சொல்லுவான், வானம் பூமியினுடைய நூர் ஒளி அல்லாஹ். இந்த நூரை அல்லாஹ் இல்முக்கு பயன்படுத்துவான். நூர் என்ற வார்த்தை மட்டும் குர்ஆன் முழுக்க நீங்க திறந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்திலேயும் அற்புதமான விளக்கங்களை தரும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய பெயரை சொல்லும் போதே அல்லாஹு நூறு சமாவாத். மத்த இடத்திலெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரஹ்மான், ரஹீம், கரீம், ஆத்தில் எல்லாமே அதுல உள்ள வரும். ஆனால் அல்லாஹ் சொல்லும் போது நூறு சமாவாத்தி என்று சொன்னானே, அந்த உலகம், பூமி, வானம் இவைகளுடைய ஒளியான அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா கொஞ்சம் ஒளியை தூவி விட்டிருக்கிறான்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆலிம்கள், ஹாஃபில்கள், குர்ஆனை உள்ளத்திலே சுமந்திருப்பவர்கள், இன்றைக்கு நாம் படித்த ஹதீஸில வந்திருப்பதை போல அந்த தௌஹீதை எடுத்து சொல்பவர்கள், இல்முல்லாஹுவை கற்றவர்கள் உலகத்தினுடைய நூறுகள். இந்த நூறு எங்கெங்கெல்லாம் செல்லுகிறதோ செழிப்பாக இருக்கும். ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊர்ல ஒரு பள்ளிவாசல் இருக்கும், அந்த பள்ளிவாசலுக்கு ஒரு இமாம் இருப்பார். அந்த இமாம் எல்லா இடத்துலயும் போய் முன்னால நிக்கணும். நிக்காவாக இருந்தாலும் அந்த நூறு தான் போகணும், அந்த ஜோதி தான் செல்ல வேண்டும். அந்த வீட்டில எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் அத்தனைக்கு ஆலோசனைக்கு கூட அந்த நூறு இல்மு செல்ல வேண்டும். ஊர் உலகத்துல யாருகிட்ட மசூரா கேட்டாலும் கடைசியா ஹஸ்ரத் நீங்க என்ன சொல்றீங்க, இந்த வார்த்தை இருக்கு பாருங்க, உலகத்துல பிரைம் மினிஸ்டருக்கு கூட அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இல்மு உள்ள ஆலிம்களுக்கும் ஹாஃபில்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கிறான். அப்படிப்பட்ட நூறை சுமக்கக்கூடிய நாம் ஆலிம்களாக இருப்பது, ஆலிமாக ஆகக்கூடிய நாம் இந்த கல்வியை கற்கக்கூடிய வேலையில சில ஒழுக்கங்களை கையாண்டால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த நூரை அல்லாஹ் கொடுப்பான். கிதாப்ல சொல்கிறார்கள், வகால பாபுஹும் மினல் ஆரிஃபீன், அல்லாஹுவை அறிந்த நல்லோர்கள் சாலிஹீன்கள் சொல்லுகிறார்கள், குறிப்பிட்ட சில விஷயங்களை இந்த நூறுல்லாஹுவை படிக்கக்கூடிய காலகட்டத்துல ஒழுக்கத்துடனும் அவர் அல்லாஹுவினுடைய பயத்துடனும் இந்த கல்வியை படித்தால் அல்லாஹ்விற்கு என்னென்ன வெகுமதி எல்லாம் கொடுக்கிறான் என்பதை அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் சொல்லுகிறார்கள். வகால பஅதுஹும் வகால சிர்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹுஸ்னுல் அதபி லிசுபூத்தில் அக்லி சொன்னார்கள், யாரிடத்துல நல்ல ஒழுக்கம் இருக்கிறதோ அவர்களிடத்துல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா உன்னுடைய ஒளி என்ற அந்த நூரை அல்லாஹ் அவருக்கு தரைபடச் செய்வான். அவர் கல்வி உண்டாகுவதற்கு காரணமாக அமையும் என்று சிர்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அந்த நூரை இல்மை தேடித்தான் இன்னைக்கு நாமெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம். ஓதிட்டு இருந்தாலும் சரி, ஓதி முடிச்சிட்டாலும் சரி, நாம எல்லோரும் தேடுவது எதுதான்? அந்த இல்மு என்ற அந்த நூரை தான். இப்ப இந்த நூர் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் சொல்லுகிறார்கள், அதபு என்ற ஒழுக்கம் முக்கியம். ஏன்னா இந்த ஒரு மனிதர் ஒழுக்கமா இருந்தாதான் இவர் ஒரு ஊரையே போய் சீர்திருத்தம் செய்ய முடியும். ஒரு இமாம் ஒரு ஊரினுடைய சீர்திருத்தவாதி, ஒரே இமாம் ஒரு நாட்டினுடைய காசி, ஒரு இமாம் ஒரு நாட்டினுடைய முஃப்தி, ஒரு நாட்டினுடைய தலையெழுத்தே அந்த இமாமை வைத்திருக்கிறது என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய மாணவர்களே, அன்பு சகோதரர்களே, அப்படிப்பட்ட இல்மை முடித்து பட்டம் வாங்கக்கூடிய நாம் அந்த இல்மை தேடக்கூடிய காலகட்டத்திலே ஒழுக்கம் எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரியணும். இங்க மாணவர்கள்லாம் இருக்கீங்கன்றதுனால உங்களுக்கு தேவையான ஒன்னு ரெண்டு விஷயம் மட்டும். இந்த ஒழுக்கம் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த மாணவரிடத்திலே குடிகொண்டிருக்கிறதோ அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எல்லா விதமான பாவத்தை விட்டும் அல்லாஹ் அவரை தடுத்து விடுவான். நல்லா புரியணும். எப்ப ஒரு மனுஷனுக்கு பாவம் என்ற தன்மை பிறகும் தெரியுமா? எப்ப அதபு என்ற ஒழுக்கம் இல்லையோ அவரிடத்துல பாவத்தினுடைய பிறப்பும் உண்டாயிருமா. அல்லாஹ் அக்பர். கல்விகள் படிக்க படிக்க, படித்தரங்கள் உயர உயர அவரிடத்துல அதபு என்ற ஒழுக்கம் வரணும். அவர் ஓதி கொண்டிருந்தாலும் ஓதி முடித்த ஆலிமாக இருந்தாலும் ஒழுக்கம் என்ற அந்த படித்தரம் அவரிடத்துல இருந்துச்சுன்னா அல்லாஹ் அவருடைய தரஜா உயர்த்துவான். அல்லாஹ் அங்க சொன்னான்ல, யர்ஃபஇல்லாஹுல்லதீன ஆமனு வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத்துன்னு தான் பாருங்க. தரஜாவை உயர்த்துவேன் அல்லாஹ் சொன்னானே, தரஜாவை அல்லாஹ்
آمنوا منكم.
ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், உங்களிலிருந்து ஈமான் கொண்டவர்களுக்கும் உங்களிலிருந்து யார் கல்வியை படித்தாரோ அவர்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தரஜாவை உயர்த்துகிறான் என்றால் அந்த அதபு என்று சொல்லப்படுகின்ற ஒழுக்கம் மிக முக்கியம் என்பதை சொல்லக்கூடிய வரிசையிலே சொன்னார்கள். அத்தஸவ்வுஃபு குல்லுஹு அதபுன் வலிகுல்லி வக்தின் அதபுன் வலிகுல்லி ஹாலின் அதபுன் வலிகுல்லி மகாமின் அதபுன் ஃபமன் லஸிமல் அதப பலக மப்லகல் ரிஜாலில் அத்கியா.
யார் ஒருவர் ஒழுக்கத்தை தனக்கு சொந்தமாக ஆக்கி கொண்டாரோ, யார் ஒருவர் ஒழுக்கத்தை தனக்குள்ளே கொண்டு வந்து விட்டாரோ, அந்த மனிதர் இறை நேசர்கள் எதை பெறுவார்களோ, தக்வா உள்ளவர்கள் எதை அடைவார்களோ, அல்லாஹ் அத்தனையும் அவருக்கு கொடுப்பான். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், ஒழுக்கம். இந்த ஒழுக்கம் மட்டும் குறிப்பாக கல்வியாளர்கள்ட்ட இல்லைன்னா பாவங்கள் இன்னமும் இன்னமும் அதிகரிக்கும். அதனால்தான் சொல்லுவாங்கல்ல, கல்விகள் கூட கூட ஃபஹ்ர் என்று சொல்லப்படுகின்ற பெருமை உள்ளத்துல அதிகரிக்குமா. இப்ப இந்த உள்ளத்தை அதிகரிக்கக்கூடிய இந்த ஃபஹ்ரை ஃபில்டர் பண்ணி டவுன் பண்ணி நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்றத நம்மளுக்கு முன்னாடி சுபூத் பண்றது எதுன்னா அதபுதான். இந்த ஒழுக்கம் அவரிடத்துல இருக்கும் போது, பணிவு அவரிடத்துல குடிகொண்டு வந்துவிட்ட பொழுது, எவ்வளவுதான் இல்மை அவர் கற்றறிந்தாலும் கடைசியில தன் உள்ளத்திலே அவர் சாதாரணமாக தன்னை நினைத்து கொண்டிருக்கின்ற போது அல்லாஹ் அவருடைய தரஜாக்களை உயர்த்துகிறார். இந்த மனிதர் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த இல்ம் கொஞ்சம் தான் கத்துக்கிறாரு, ஆனா ஒழுக்கம் அவர்கிட்ட நிறைய இருக்குதுன்னு வைங்களேன். பல ஆயிரக்கணக்கான கிதாபுகளை புத்தகங்களை படிச்சா என்ன கல்வி அவருக்கு கிடைக்குமோ, அல்லாஹ் அத்தனை கல்வியும் அல்லாஹ் கொஞ்சம் இல்மு இருந்து ஒழுக்கத்துடன் இருக்கிறவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். இன்னல் இல்மல் கலீல மஅல் அதப் அஃலு மினல் இல்மில் கதீர் மின் கைரி அதப் ஃபல்தஸிமில் அதப. 1000 புத்தகங்களை படிச்சு எவ்வளவு இல்மு கிடைக்குதோ, ஒழுக்கம் இல்லைன்னா அது பலன் இல்லை. 1-2 புக்கு கிதாபுகள் தான் படிக்கிறாரு, ஆனால் அவர் ஒழுக்கத்தோட தன்னுடைய உஸ்தாதுக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை செய்கிறார், தன்னுடைய மாணவர்களுக்கு தோழர்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியங்களை சரியாக செய்கிறார் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவரை உயர்ந்த அந்தஸ்திலே வைக்கிறான் என்பதை சாலிஹீன்கள் சொல்லித் தருகிறார்கள். மூணாவது ஜும்ரா படிக்கக்கூடிய மாணவர்கள் தாலீம் முத்தாலிம், முஹிம்மாத்துல் முத்தாலிமீன் போன்ற கிதாபுகள்ல நீங்க படிச்சிருப்பீங்க. பாபு கிதாபுல் இல்மி ஹாலத் தஅல்லுமி மஅல் அதப், ஒழுக்கத்துடன் நீங்கள் கல்வி கற்கின்ற காலத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்று நீண்ட பாடத்தையே சொல்லுவாங்க. அந்த பாடத்தை படிக்கிறதுக்கு அந்த காலத்துல இமாம்கள் பல இறைநேசர்கள் இமாம்கள் தேடி போவாங்களாம். யாரு ஓதிக்கிட்டு இருக்கிறவங்க இல்ல, ஓதி முடித்து பல ஆண்டுகள் ஆன ஆலிம்கள் செல்வார்களாம். சுப்ஹானல்லாஹ், ஆலிம்கள். அதனால தான் சில ஆரிஃபின்கள் சொல்வார்கள், வகால பாதுஹும் மினல் ஆரிஃபீன் இன்ன மன் தரக வாஹிதத்தம் மினல் அர்பா லம் யஜித் நூரல் இல்ம் வ பரக்கத்தஹு.
இந்த 4 விஷயத்தை மட்டும் எந்த ஒரு ஆலிம் விட்டு விடுகிறாரோ அவர் இல்மு அதனுடைய நூறை அவர் பெற்றுக்கொள்ளவே மாட்டார், அதனுடைய பரக்கத்தை பெற்றுக்கொள்ள மாட்டார். கல்வின்றது கையில கிடைக்கிற பொக்கிஷம் மாதிரி. இந்த பொக்கிஷத்தை நாம எப்படி பயன்படுத்தணும்ன்றது அது அல்லாஹ் நம்ம கையில கொடுத்துட்டான். நாம எப்படி அதை பயன்படுத்தணுமோ பயன்படுத்தினால் இன்னைக்கு புகாரி ஹதீஸ்ல படிச்சது போல, கிதாபு தௌஹீதுல வந்த ஹதீஸ்கள் போல உலகமெங்கும் இந்த இல்மை தௌஹீதை சொல்வதற்கு அல்லாஹ் அந்த ஆலிமுக்கு தருகிறான். எந்த ஆலிமுக்கு? எந்த கல்வியாளருக்கு? மாணவர்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த சப்ஜெக்ட் சொல்ற. ஒழுக்கத்துடன் உள்ள அந்த மாணவர் ஒழுக்கத்துடன் உள்ள ஆலிமாக பின்னால் மாறினால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மாபெரும் பாக்கியங்களை அவருக்கு தருகிறான். சொன்னார்கள், இந்த 4 தன்மை அந்த மனிதரிடத்தில் வேண்டும். ஒன்று சொன்னார்கள், ஐயுதி அல்லாஹ் ஃபி சிர்ரி வல் ஜுஹதி, ரகசியத்திலும் பரகசியத்திலும் அல்லாஹுக்கு வழிபட்டு நடப்பது. உஸ்தாத் இருக்கிறாங்க, உஸ்தாத் பாக்குறாங்க, அவர் பார்க்கும் போது மட்டும் நம்ம நல்லா இருக்கிறோம். ஆனால் பின்னாடி அல்லாஹுக்கு வழிபடுறது இல்ல, அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்து செயல்படுறது இல்லைன்னா அது பிரயோஜனம் இல்லை. 7 வருடம் 10 வருடம் ஒரு மாணவர் தன்னுடைய ஆசிரியருக்கு முன்னால ஒழுக்கத்துடன் எப்படி நடந்து கொள்றாரோ இதை வைத்துத்தான் அவருடைய எதிர்கால வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது என்று தீர்க்கமாக நல்லோர்கள் சொன்னார். நல்ல உபதேசம் அது. சொன்னார்கள், சிறிலும் வெளிரங்கத்திலேயும் உள்ரங்கத்திலேயும் அல்லாஹுக்கு பயப்படுவது. நம்ம பார்க்கலாம், நாம நினைச்சுப்போம், நாம இது செய்யறது யார் பார்க்கிறா, நாம மட்டும்தானே இருக்கிறோம், 4 செவத்துக்குள்ள நாம் செய்வது யார் பார்க்கிறா? அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஆயத்துகள் அது வேற விஷயம். அல்லாஹ் சொல்றான்ல, உங்க கூடவே இருக்கிறேன், வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். யாருமே இல்லைன்னு நினைக்கிறான் மனுஷன். அல்லாஹ் சொல்றான், வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், உன் பிடரிக்கு பக்கத்துல நான் இருக்கிறேன்ற அல்லாஹ். இங்க இங்க அல்லாஹ்வுடைய நெருக்கம் நம்மோட அவ்வளவு இருக்குது. வைதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், உன் பக்கத்திலே நான் இருக்கிறேன்ற அல்லாஹ். நாம நினைச்சுக்கிறோம் நம்ம பக்கத்துல யாருமே இல்லைன்னு. சொன்னார்கள் ஆரிஃபீன்கள், அல்லாஹ்வுடைய இல்மை படிக்கக்கூடியவர்கள் ரகசியத்திலும் பரகசியத்திலும் அல்லாஹுவை பயந்தால் அல்லாஹ்வுடைய இல்மினுடைய பரக்கத்தையும் அந்த நூரையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். இது ஒண்ணு. இரண்டாவதாக சொன்னார்கள், ஐயுதுகிலல் ஹுப்ப வர்ரிதா வஸ்ஸுரூர் ஃபீ கல்பி உஸ்தாதிஹி ஹாஸத்தன். அற்புதமான வார்த்தை.
அவர் உண்மையான முஹப்பத்தை எல்லா மக்களிடத்திலேயும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நடந்து கொண்டு, குறிப்பாக தனக்கு கற்றுக் கொடுத்த உஸ்தாதினுடைய உள்ளத்திலே அவர் அன்பையும் முஹப்பத்தையும் பொருத்தத்தையும் பெற வேண்டும் என்று சொன்னார்கள். இல்ம படித்தவர்கள் இன்னைக்கும் நாம பார்க்கலாம், அது தீன் துனியா எல்லாம் ஒண்ணுதான். அது உலக பார்வையில் ஒன்று போல தெரியும். உலக கல்வியாக இருந்தாலும் மார்க்க கல்வியாக இருந்தாலும் ஒழுக்கத்துடன் படிப்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற சிறப்பே வேற. சொன்னார்கள், தான் யாரிடத்துல படிக்கிறாரோ தன்னுடைய ஆசிரியனுடைய உள்ளத்துல ஹாசத்தன் குறிப்பா அவர் மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். நாளை ஒரு நாள் செல்லுகிறார், 40 வருடம் கழித்து அந்த ஆசிரியர் வயோதிகராக இருக்கிறார், இவர் வாலிபராக இருக்கிறார். செல்லும் இடம், போகும் இடம், பேசும் இடம், பார்க்கும் இடம், பழகும் இடம், பேசும் இடம், எல்லா இடத்திலும் அவர் சொல்லக்கூடிய கல்வி 40 வருடத்திற்கு முன்னால் தனக்கு ஆசிரியர் கற்றுக் கொடுத்த கல்வி. ஒரு நாள் அந்த ஆசிரியர் மூளை முடுக்குல உட்கார்ந்து கொண்டு கேட்கிறார், ஒரு நாள் பாட அறையில புத்தகத்தை திறந்து இந்த மாணவன் படிப்பு வரலன்னு உட்கார்ந்து இருக்கும் போது, நீ கவலைப்படாதப்பா, நான் சொல்லித்தரப்பான்னு உனக்கு சொல்லி கொடுத்தாரே அந்த கல்வி. 40 வருடம் கழித்து அந்த மாணவர் பேசுவதை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். எத்தனை ஆசிரியர்கள் சொன்னார்கள், கல்வியை படித்து கொடுக்கக்கூடிய உஸ்தாதுகளுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது, அவர்கள் பார்க்குகின்ற பொழுது நம்முடைய மாணவர் அல்லாஹ்வுடைய தீனுடைய ஷரியத்தினுடைய மார்க்கத்தினுடைய வேலையை செய்கிறார் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவது இருக்கிறது, இது அல்லாஹ் கொடுக்கிற மாபெரும் பாக்கியம். சொன்னார்கள், இப்படி இருக்க வேண்டும் என்றால் அதபு அவசியம், ஒழுக்கம் அவசியம். மூன்றாவது சொன்னார்கள், ஐ யல்தசிமல் அதப வல் ஹித்மத வத் தவாது. ஒழுக்கம் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவரிடத்துல பணிவு வந்துவிடும். பணிவு வந்துருச்சுனாக்கா அவரிடத்துல ஆட்டோமேட்டிக்காக பணிவிடை வந்துவிடும். ஒருத்தர் பணிவிடை செய்யணும்னா முதல்ல அவருக்கு பணிவு வரணும். ஒரு டம்ளர்ல தண்ணி ஊத்த போகும்போது நான் ஊத்தி தரேன் அப்படின்னு முன்னாடி வர்றாருன்னா அவர்கிட்ட அந்த தவாபு இருக்கணும். தவாபு இருந்தாதான் ஹிதுமத் என்ற தன்மை பிறக்கும். இப்ப இந்த தவாபுவும் ஹிதுமத்தும் பிளஸ் சேர்ந்து வரணும்னா அதபு இருக்கணும். அதபு இருந்தா தவாபு, தவாபு இருந்தா ஹிதுமத், ஹிதுமத் இருந்தால் குதா மில்தாக, அவ்வளவுதான், அல்லாஹுவே கிடைத்து விடுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த இல்மை ஒழுக்கத்துடனும் தவாதுவுடனும் தக்வாவுடனும் இஹ்லாசுடனும் அல்லாஹ் சேர்த்து வைத்திருக்கிறார்.
ஆலிம்களாக இருந்தாலும் சரி, எத்தனையோ பெரிய பெரிய அல்லாஹுடைய இறைநேசர்கள் தாங்கள் கல்வி பயின்று பல வருடங்கள் ஆகியிருந்தாலும் சரி, தன்னுடைய ஆசிரியரிடத்திலே பக்குவம் பெற்றார்கள் என்பது வரலாறு. இந்த நாட்டினுடைய மாபெரும் வலியுல் ஹிந்த் என்று சொல்லப்படுகின்ற அல்லாமா ஹாஜா முஈனுத்தீன் சிஸ்தி அஜ்மீரி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ், அஜ்மீரில் அடங்கி இருக்கக்கூடிய நம்மளுடைய உஸ்தாத்மார்களுக்கெல்லாம் உஸ்தாத், ஷேக்மார்களுக்கெல்லாம் ஷேக், உயர்ந்த தலைமை இடத்துல இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய தீனினுடைய வளர்ச்சிக்கு மாபெரும் காரணம். இந்தியாவுக்குள்ள தீன் வளர்ந்தது முகலாயர்களுடைய ஆட்சி காலத்திற்கு முன்னால் ஹிஸ்டரியை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அல்லாமா ஷேக் அஜ்மீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்துலதான் உள்ள வருது. இவங்களுடைய வரலாறை நம்ம எல்லாம் படிச்சிருப்போம். ஷார்ட்டா சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன். இன்னைக்கு உலகமே புகழ்ந்து பேசி பல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாணவர்களை ஆலிம்களை தன்வசம் கொண்டு பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்ற இன்றைக்கும் துயில் கொண்டிருக்கிறார்கள் அஜ்மீர்ல. இவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன செய்வாங்க தெரியுமா? வரலாறுல வருது, கிதாபுல் ஆரிஃபின் என்ற பல புத்தகங்கள்ல இவங்களுடைய சம்பவங்கள் இடம்பெறுது. அதுல சொல்லப்பட்டது, சுமார் 7 வயதுல குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலாக மாறினார்கள். அதற்கு பின்னால் ஒழுக்கமுடைய ஒரு நல்ல மாணவராக இருந்தார்கள். அதற்கு பின்னால் இன்றைக்கு நாம் வைத்திருப்பது போல 7 வருஷம் 10 வருஷம் எல்லாம் படிப்பு இல்லை. படிப்பார்கள், படிப்பார்கள், படித்துக் கொண்டே இருப்பார்கள். காலங்கள் கடக்க கடக்க கால் எந்தெந்த பக்கம்லாம் போதோ போயிட்டே இருப்பாங்களாம். போகக்கூடிய அவர்கள் எந்த இடத்துல எந்த ஆசிரியரை பார்க்கிறாங்களோ அவரிடத்துல கல்வியை படிப்பாங்களாம். இப்படி சுமார் தன்னுடைய வாலிப பருவத்தில ஆலிம் என்ற அந்தஸ்தை அன்றைக்கே அடைகிறார்கள். இருந்தாலும் அவர்களுடைய பயணம் அதோட முடியல. வரலாறுல சிர்ருல் அவுலியா, ஹுல்யத்துல் அவுலியா என்ற போன்ற கிதாபுகள்ல இவங்களை பத்தி எழுதுறாங்க. இவங்க இதற்கு பின்னால பல உஸ்தாதுகளை தேடி செல்கிறார்கள். எங்க இருக்கிறாங்க இவங்க? வாழ்வது மேற்கத்திய அந்த அரபு நாடுகள்ல இருக்கிறாங்க. அங்க இருந்து அப்படியே அவங்களுடைய தொடர் பயணத்தை மேற்கொண்டு பல நல்லோர்கள் சாலிஹீன்களை சந்திச்சு கடைசியாக அன்றைக்கு இருந்த மாபெரும் மாதைகள், மாபெரும் மேதைகள் அவங்க என்ன செய்யறாங்க, சந்திக்கிறாங்க. கடைசியாக அவங்க தான் யாரை தேர்ந்தெடுப்பது தன்னுடைய வழிகாட்டியாக என்று எடுக்கக்கூடிய பயணத்தினுடைய ஸ்டெப்புல கடைசியாக அவங்க போய் நின்று ஒதுங்கிய இடம் அல்லாமா இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லப்படுகின்ற அவர்களுடைய கடைசி ஆசிரியர். இங்க போனாங்க.
போய் இன்னைக்கு நாமெல்லாம் பார்ப்போம், நாம ஏதாவது ஒரு மதரசால ஓதி இருப்போம், எங்கேயாவது கல்வி படிச்சிருப்போம். அந்த மதரசாவுக்கு போனா ஒரு நாள், 2 நாள் அல்லது ஒரு வாரம், 10 நாள், அதுக்கு மேல தங்க முடியாது, இருக்கவும் மாட்டார் இவர். ஆனா இவங்க சுமார் தன்னுடைய உஸ்தாத் இடத்துல இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல 20 வருடங்கள் தங்கி இருந்தார்கள். யாரு? ஆலிம், மாபெரும் அல்லாமா 20 வருஷம் தங்கினார்கள். கேட்கப்பட்டது, ஏன் நீங்க போகலையா? இல்ல, நான் எதிர்பார்க்கக்கூடிய அதவு என்னிடத்தில் வரவில்லை, எப்பொழுது வருதோ ஆட்டோமேட்டிக்கா நான் போயிருவேன். சுமார் 1-2 வருஷம் அல்ல, 20 வருடம் தன்னுடைய உஸ்தாத் எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் பயணம் செய்வாங்க. எந்த அளவுக்கு நான் தன்னுடைய உஸ்தாதினுடைய செருப்பை சரி செய்து வைப்பது, ஆடைகளை துவைத்து கொடுப்பது, அவர்களுக்கு தேவையான பணிவிடையை செய்து கடைசியில 20 வருடம் முடித்து கடைசியாக தன்னுடைய உஸ்தாதிரிடத்துல பையத்தை எல்லாம் பெற்று அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்று ஹஜ்ஜு முடித்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்தை எல்லாம் முடித்து கடைசியா அவங்க வந்து சேர்ந்த பயணம்தான் இந்தியா. அவங்க சொந்த நாடு இது கிடையாது, அரபு நாடு. அங்கிருந்து இந்த தேசத்திற்கு வந்து மாபெரும் புரட்சியை செய்து அன்றைக்குள்ள மக்களுக்கு தீனுல் இஸ்லாத்தை தன் பேச்சால், பேசுறது கூட இல்ல, பேசினால் லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இஸ்லாத்திற்குள் வந்தார்கள். பார்வையால் பார்த்தால் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இஸ்லாத்திற்குள்ள வந்தாங்க. இப்ப அப்படியே ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கிதாபுல ஓதணுமா இல்லையா? கிதாபு தௌஹீத். இந்த தௌஹீதை உலகத்திற்கு எடுத்து சொன்னவர்கள் 20 வருடம் பயிற்சி பெற்றார்கள். அவங்க போன இடம், பார்த்த இடம், பேசிய இடம், பழகிய இடம், எல்லா இடத்திலும் அல்லாஹ் தீனுடைய வளர்ச்சியை கொடுத்தான். காரணம் அதபு என்று ஒழுக்கம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இந்தியாவுல இன்றைக்கு தீன் மலர்ந்திருக்குன்னா அதற்கு பின்னாலத்தான் முகலாயர்கள் படையெடுப்புன்னு புத்தகத்துல படிக்கிறோமா இல்லையா? அதுக்கப்புறம் தான் ஹில்ஜிகள், லோடிகள், முகலாயர்கள் அப்படியே வந்து ஜஹாங்கீர்ல இருந்து திப்பு சுல்தான்ல இருந்து அக்பர் வரைக்கும் வந்து முடிகிறது. இதை ஆரம்பித்து வைத்தவர்கள் அஜ்மீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்ப இங்க நாம புரியணும், இந்த இல்முக்கு தேவையான மசாலா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரியாணி செய்யறதுக்கு மசாலா வேணுமா இல்லையா? இந்த இல்முக்கு ஒரு மசாலா இருக்குது, அதுதான் அதபு என்ற மசாலா, தவாபு பணிவு என்ற ஒரு மசாலா, தக்குவா என்ற இரையச்சம் என்ற ஒரு மசாலா. இதையெல்லாம் சேர்த்த கலவையாக நாம ஓதும் பொழுதே தயாரானு வைங்களேன், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கையை பரக்கத்தாக்குவான். அதைத்தான் நம்மளுடைய நல்லோர்கள் சாலிஹீன்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். எனவே படிக்கக்கூடிய, குறிப்பாக ஓதக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களால எவ்வளவு ஹிதுமத்துகள் செய்ய முடியுமோ செய்யணும்.
நீங்க பல பயான்களை கேட்கலாம், பிரம்மாண்டமாகலாம். ஆனால் உங்களிடத்துல எப்போ அதபுகளும் ஒழுக்கங்களும் ஹிதுமத்துகளும் வருகிறதோ அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவார். எனவே இல்ம், அதோடு சேர்ந்து ஒழுக்கம், அதோடு சேர்ந்த தக்வா, அதோடு சேர்ந்த இஹ்லாஸ், இவைகள் இருந்தால் நாம ஓதும் பொழுதும் அல்லாஹ் நம்மை பரக்கத்தா வைப்பான். ஓதி முடித்ததற்கு பின்னாலும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம் முன்னால் சொன்னது போல உஸ்தாதுனுடைய கல்வில அல்லாஹ் துவாவை போடுவான். எனவே இந்த பக்குவத்தை நாம பெற்றுட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் மாணவர்களாகிய தாங்கள் எல்லாம் இதை கையில எடுத்து செயல்படும் போது அல்லாஹ்வுடைய உண்மையான இல்முனுடைய நூரை நாம் பெறுவோம். இந்த உண்மையான இல்முனுடைய நூரை நாம பெற்றுட்டோம்னா அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மளுடைய இந்த வாழ்க்கையை மிக செழிப்பாக சிறப்பான ஒரு வாழ்க்கையாக ஆக்குவான். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யலாமா? அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. நம்மளுடைய இல்முகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. எந்த இல்மு படிக்கும் போது ஒழுக்கமும் தவாதுவும் தக்வாவும் அவசியமோ அப்படிப்பட்ட ஒழுக்கத்தையும் தக்வாவையும் தவாதுவையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. வந்தோம், ஓதினோம், சென்றோம் என்று அல்லாமல் நம்மளுடைய மௌத்து வரைக்கும் நாம் எங்கே கல்வியை கற்றோமோ அப்படிப்பட்ட உஸ்தாதிடத்திலும் மதரசாவிடத்திலும் நாம் தொடர்போடு இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம் அனைவரையும் நம் உஸ்தாதுகளோடு நாளை சொர்க்கத்திலே முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அல்லாஹ் அங்கேயும் ஒன்றாக சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.